நீ எதுவும் பேச வேண்டாம் சூரஜ்.
அவன் அந்த மாதிரி ஆள் இல்லை.
என்ன இல்ல?
Is responsible.
வாயை மூடு. உனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்களா?
இல்லை, அமையவே இல்லை,
உன்னை லவ் பண்ணிருக்காங்களா? லைஃப்ல யாருக்காச்சும் ப்ரொபோஸ் பண்ணிருக்கியா?
தைரியம் வரல.
அப்புறம் எதுக்கு இந்த லவ் டாக்டர் வேலை உனக்கு?
You know coaches don't play.
Coaches விளையாடவே வேண்டாம். ஏதோ நீ என்னோட ஃப்ரெண்டா போயிட்ட. உங்களை மாதிரி ஆம்பளை பசங்கெல்லாம் லாஜிக்கும் ரீசனும் இல்லாம பேசவே மாட்டீங்க.
அது அப்படி இல்லை, உனக்கு இந்த பர்த்டே தானே பிரச்சனை.
Hey, it's not about the birthday. எல்லா ரிலேஷன்ஷிப்பும் இப்படி தான் இருக்கு. முதல்ல பெரிய விஷயம் மாதிரி இருக்கும், சின்ன விஷயமா இருந்தாலும் செலிப்ரேட் பண்ணுவோம். முன்னோக்கி போகும்போது கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே போகும். நம்ம ப்ரியாரிட்டிஸ் மாறும், எக்ஸைட்மெண்ட் கம்மியாகும், அப்புறம் நம்மளே ஒரு சுமையாயிடுவோம். அவன் வந்ததுக்கு அப்புறம் தான் நான் மறுபடியும் சிரிக்க ஆரம்பிச்சேன். தெரபிஸ்டுக்கு பணம் கட்ட என்கிட்ட காசு இல்லடா.
அட, உன் கன்சர்ன் எனக்கு நல்லா புரியுது. நீ நினைக்கிற அளவுக்கு இது பெரிய விஷயம் இல்லை. ரொம்ப திங்க் பண்ணி ஓவர் காம்ப்ளிகேட் பண்ணிக்காத. நீ அவனுக்கு கால் பண்ணு.
ஏன் அவரு போன்ல அவுட் கோயிங் இல்ல, அவரு கால் பண்ண மாட்டாரோ?
என் மச்சான் பாவம், அங்கே இப்போ அழுதுட்டு இருப்பான்.
யாரு? அர்ஜுன் அழுவானா? இத்தனை நாள்ல அவன் கண்ணுல இருந்து ஒரு துளி கண்ணீரை கூட நான் பார்த்ததே இல்ல. அவன் ஒரு சரியான கல்லு. ம், என்ன?
ஆ, ஒன்றும் இல்லை.